Mathima YouTube channel.
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
சித்தன் தேவர் குலத்துல பெரிய ஆளு, திருமங்கலத்துல பிடி சரோஜா கூட நிறுத்தி அவரை தோற்கடிச்சுட்டார். திருநெல்வேலியில் எங்கால தான் மெஜாரிட்டி எழுபத்தி ஏழுல நான் நிற்கும் போது. எனக்கு எதிராக ஜிஆர் எட்மண்டு மீனவர்கள் ஓட்டே இந்த தொகுதியில் எழுபது ஓட்டு தான் இருக்கு, அவர் ஜெயிக்கார், நம்ம தோக்க. அதான் எம்ஜிஆர். பாளையங்கோட்டையில யாதவர்கள் அதிகம். ஆறுமுகனார் எங்க கேண்டிடேட்டு, அவர் நாஞ்சில் மனோகரனை போட்டு தவிர்த்தார் ஆறுமுகனாரை. அது வந்து is a mass leader, மக்கள் தலைவர் அவர்லாம். மக்கள் தலைவர்னு சொல்லானுங்கல்ல, அது அவர் தான். இந்தியாவிலேயே ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வாராங்கன்னு அறிவிப்பு வந்தா பத்தாம் நிமிஷம் கூட்டம் கூடிடும். இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தான். தலைவர் வந்துட்டாருன்னா திருக்குறள் முனுசாமி சொன்ன ஒரு ஜோக்கோட முடிக்க. திருக்குறள் முனுசாமி ஒரு காங்கிரஸ் கூட்டம் பேசியிருக்காரு பாண்டிச்சேரியில். பேசிட்டே இருந்தா ஒரு பையன் ஆட்டோல புரட்சி தலைவர் வந்துட்டார் வந்துட்டான்னு போயிட்டான். கூட்டம் முறங்கன்னு போயிட்டு மைக் செட்டுக்காரனு போயிட்டான். அப்புறம் நான் தான் பார்த்தேன், நானும் மைக் எடுத்துட்டு அங்கேயே போயிட்டேன். என்ன கூட்டம் இருக்கிற இடத்துல தானே பேசணும் அப்படின்னு கிண்டல் அடிப்பாரு எம்ஜிஆர் வந்ததுக்கு. அப்போ ஒரு அம்மா கண்ணு ரெண்டு வீங்கி நின்னா என்னம்மான்னு கேட்டேன். வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. என்னைக்கு? என்ன இன்னைக்கு தான். அப்புறம் இங்க வந்திருக்கா, தலைவரை பார்க்க வந்திருக்காங்க அத்தனை. அந்த ஆள் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, நம்ம போய் விடுதலை போராட்டத்தை நாங்க என்ன எவன் ஏன் ஓட்டு போடுவோம் அப்படின்னாரு. திருக்குறளா ரொம்ப அருமையா சொல்லுவார். அது மட்டும் இல்லைங்க, கெடுக்கணுங்கிற எண்ணமே அந்த மனுஷனுக்கு வராது. எவனையா கெடுக்கணும், அழிக்கணும், எதிரியும் வாழ வைக்க. மாப்போசி என்கிற மிகப்பெரிய தமிழறிஞன், ஒரு தேசியவாதிய மேலவையை வச்சு மேலவை தலைவராக வச்சு பார்த்தாரு. அப்ப மபொசி ஒரு நாள் வீட்டுக்கு போகும்போது அங்கேயே இருக்காரு அந்த ஏசிக்குள்ளே. புரட்சித்தலைவர் பார்த்துருக்காரு, ஐயா போலையா வீட்டுக்கு, வீட்டுல ஒரே வெப்பமா இருக்கு தம்பி, போக முடியாதுன்னாராம். அப்படியானு இவர் இவர் ரூம்ல கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டாராம் மபொசி. பேசிட்டே இருந்தாராம். ஒரு மணி நேரம் கழிச்சு போயிட்டு வாங்கன்னா போனா மபொசி வீட்டுல அதுக்குள்ள ஏசி மாட்டியாச்சான். இந்த கடையேழு வள்ளல்கள்லாம் நம்ம தமிழ் இலக்கணம் சொல்லுவோம். நான் அவனிடெல்லாம் தெரியாது எனக்கு, என் கண்ணால பார்த்தது அந்த ஆளை தான். அப்படிலாம் கொடுக்க முடியாது. அந்த ஆள் உயிரோடு இருக்காருயா. என்னைக்குமே ஒன்று சொல்லுங்களுங்க, உடல் அழிஞ்சு போகும், இது அழியுமா? கொடையெல்லாம் குமணன் தலையறுத்து கொடுத்தான் மாதிரி அப்படித்தான் இவர் என்ன கேட்டாலும் கொடுப்பார். அரசியல்ல சில சிக்கல்களை மாட்டிட்டார். இந்திரா காந்தி ரொம்ப பிரிய வச்சிருந்தது, மொரார்ஜி தேசாய் ரொம்ப மிரட்டிட்டான் அவரை. இந்திரா காந்தி நிக்க அது அது என்னன்னா அவர்கிட்ட தெளிவு. இந்திரா காந்தி நிற்க முடியாத சூழ்நிலை ஒழிய அந்த சீட்டு காங்கிரஸ்க்கு இல்லைன்னு சொல்லலை. மொரார்ஜி என்ன மிரட்டினாலும் சிங்காரவடியில் தான் இருந்தார் காங்கிரஸ். நான் அதைத்தான் சொல்லேன் எங்க கட்சிக்காரன்ட்ட. அதை மாத்தினாரா, கட்சி கொடுத்தா கட்சி கொடுத்தாதான் அவருக்கு. நான் அவரை காங்கிரஸ்காரன் தான் மேடம் தான் சொல்லுவேன், பெரிய காங்கிரஸ்காரர் அவர். நான் சொல்ல தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி பண்ண கேடல அது ஒண்ணு, அவரை போய் திமுக சேர்த்துட்டாங்க அந்த ஆளுமே. அது என்கிட்ட சொல்லுவார், சரி தம்பி நான் காங்கிரஸ்காரன் நீங்க தானே சொல்லி என்ன கதர் போட்டிருந்தவர், கதரு உத்தராட்சம்.
என்ன ஆள் அவர், ஆளுமை இதெல்லாம். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, சன் பேப்பர் மில்ல எங்க டிரைவர் நாயுடு பயங்கர வெறியன். அண்ணாச்சி தலைவர் வர போலான்ட்டேன், போயிட்டான், கார் எடுத்து போயிட்டான். அவருக்கு அந்த நோய் வந்த புதுசு, ஒரு கட்சி வச்சு தொடச்சிட்டே இருப்பார். சுகர் டவுன் ஆயிட்டு போல டொலக்குன்னு இப்படி ஆயிருக்காரு. லைட்டை அப்புறம் ஆஃப் பண்ணிட்டானுவான், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கானுவா. இவங்க ஒவ்வொன்றும் அழுதான் ஜனங்கள்லாம். லைட்டை போட்ட உடனே அப்படின்னு இருக்காரு எந்திரிச்சுன்னு. அதான் மனுஷன். சுகர் டவுன் ஆயிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டானுவா, இவர் இப்படி ஆயிட்டாருன்னு உடனே. அதுக்குள்ள அந்த அம்மா பக்கத்துல இருந்து ஜானகியம்மா சுகர் கையில கொடுத்து போட்ட உடனே எந்திரிச்சு அப்படின்னு இருக்காரு. எல்லா பேரும் தலை உப்புற தரையை தொடாமலே குட்டிக்க நடிச்சிருவாங்க சின்ன பையன் அவரை பார்த்தா. அதாவது இந்திரா காந்தி வருது, நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போனோம், இவர் சிஎம் அம்மா வந்து கூட்டு வர்றாரு. நான் சி சுப்பிரமணியம் காரில் போறேன். அப்ப சி சுப்பிரமணியத்திட்ட சொன்னாங்க, பாருங்க பயலோட எல்லாம் பாருங்க, சரி பயலோட என்ன என்னன்னு. ஒரு வேலும் கையை உணாமலே குட்டிக்க நடிச்சிருக்கான் பாருங்க. பொம்பளை பூரா சேலை மூணு முள்ள தெரிய ஓடிட்டு இருக்கா. இவனெல்லாம் நீங்க ஒரு மயிர் முடுங்க முடியாது, இவன் இவன் தான் ராஜா அங்க, நம்ம சும்மா அவன் கூடயே இருந்துக்கணும் எப்போதும் அப்படின்னு. செங்கோட்டையில செல்லச்சாமி என்னன்னு வைஸ் சேர்மன் திமுக கதிரவன் பண்ணினாரு. நான் உதயசூரியன் ஒரு பழர்த்தா தெரியுமா இவர், அவன் இடைத்தேர்தலுக்கு அங்க வாரார் புரட்சி தலைவர். காமராஜர் ராஜாஜி சேர்ந்த போது புரட்சி தலைவர் கடைசியில் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணலன்னா திமுக அன்னைக்கே காலி. எல்லா தொகுதியும் மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டுல ஜெயிச்சுன்னா அது அவரால். செங்கோட்டையில முஸ்லீம் பொம்பளை உட்கார்ந்துருக்க பார்த்தேன். அப்பவுமே சிஎஸ் சொல்லிட்டேன், காமராஜ்லாம் வர முடியாங்க, நொறுக்கிட்டாரு. பண்பு. அதாவது செங்கல்பட்டுல நடவு செய்யற விவசாயில இறங்கி போய் பார்த்திருக்காரு. பார்த்து ரூபா எடுத்திருக்காரு. அது ஒரு கிழவன் சொல்லியிருக்கான், நீ நல்லா இருக்கியா போதும், எனக்கு ரூபா வேண்டாம்னு திரும்ப கொடுத்துட்டான். காருக்குள்ள வந்து அழுதாரான் தேம்பி தேம்பி, இவ்வளவு நம்புதாங்களே, நான் இவங்களுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது. எங்க ஜெர்மனி தாத்தா சொல்லாரு, கருணாநிதினா அவனை கை கொடுத்து அவன் மோதிரத்தை கிடைச்சிட்டு வந்துருவான் அப்படின்னு ஐயோ பேர். அவரை மாதிரிலாம் அவரு அந்த மரணத்திற்கு வந்த ஊர்வலத்தெல்லாம் போலீஸ் ரொம்ப கட்டுப்படுத்த போய் தான் அந்த உள்ள விடமாட்டேன்டாங்க. ஏன்னா இவனை தூக்கிட்டு போயிருவான், கிராமத்துக்கு அவரை தூக்கி போய் எங்க ஊர்ல வச்சுக்கிட்டு நான் காப்பாத்திடுவோமா. அப்பெல்லாம் ஆஸ்பத்திரி அதுக்கு தானே பயந்தானுவா. அன்றைக்கு உதவியது இந்திரா காந்தி வந்து பார்த்து போனாங்க. தனியா பிளைட்டு போட்டு அங்க கொண்டு விட்டு அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுறா, is my friend அப்படின்னு. அது மட்டுமல்ல, இல்ல பெரிய ஆச்சரியம், இந்திரா காந்தி பகல போகும்போது மட்டும் கண் முழிச்சு பார்த்திருக்காரு. அப்பதான் இவர் நாற்பது ஆண்டு கால நண்பரே, நான் கதவின் பின்னால் இருந்தா அது பார்ப்பேனே அப்படின்னு எழுந்தா இருக்கேன். நான் தான் கிண்டல் அடி பண்ணி தான் போய் கடத்த வச்சிருவியே, எல்லாத்தையும் கடத்தி விட்டுருவியே, அதுக்குத்தானால ஒன்னு உடலை என்னால நாற்பது ஆண்டு கால நட்பு. இவன் ஒரு பிராடுங்க. நாற்பது ஆண்டு கால நட்புன்னா நீ அந்த ஆளை வெளியாத்தலாமா கட்சியை விட்டு வச்சிருக்க வேண்டாமா உள்ள? எவ்வளவு பெரிய பொக்கிஷம் அவர்.
அதுல அண்ணா வந்து அண்ணா வந்து கால்குலேட்டிவ். இவன் வந்து he thinks above. நான் பெரிய ஆளுன்னு நினைச்சே வீணா போயிட்டான். மகனை அவரை மாதிரியே நடிக்க வச்சான். அவர் அழகு என்ன கலர் என்ன. எங்குள்ள எங்க மாப்பிள்ளை ஒருத்தன் தூத்துக்குடி போகும்போது இறங்கி எங்கேயோ ஒண்ணுக்கு போக போயிருக்காரு. தொடை என்ன கலரா இருக்கு தலைவருக்குங்க என்கிட்ட வந்து அவனை என்ன பண்ண, நான் சொன்னேன், அதை எங்கே போய் பார்த்தேன், அவன் ஒண்ணுக்கு போனா நான் பின்னாலே போயிட்டேன் தள்ளி. போலீஸ் என்ன தள்ளனா ஒண்ணுக்கு போறதை மட்டும் பார்த்துக்கிட்டு ஐயா அப்படின்னு சொல்லிருக்கேன். எப்படி ஒரு மனுஷன் ஒரு மத்திய அரசு விழாவுக்கு அவரை கூப்பிட விட்டாங்க தூத்துக்குடியில. திடீர்னு வந்து ஏறிட்டார் மேடல. மீனவ பையங்க வந்து பூரா ஆடுதான். காங்கிரஸ் தலைவர் ரெண்டு மூணு பேர் அன்னைக்கு காலியா இருப்பாங்க, கொண்டிருப்பாங்க. அவரே சொல்லார் மேடையில, இவ்வளவு பெரிய தியாகிகள்லாம் என்னை கூப்பிடாம இருக்கலாம், நான் முதலமைச்சர் இல்லையா? நான் அப்போ ஒரு எம்பியை மட்டும் நானே காப்பாத்தி கார்ல கூட்டி போயிட்டேன். இல்லைன்னா இவ்வளவு க்ளோஸ் இன்னைக்கு. ஏன்னா இவர் சொல்லிட்டார் அவர் பேர தலைவர், ஆகா நம்ம கிழவனை கொல்ல ஏற்பாடு பண்ணிட்டார. மீனவர் பையங்கெல்லாம் அடிச்சு கொன்றுவானுவா. அவரு ஒரு மீனவர் பையன் எனக்கு தெரிஞ்சா வீடு பூரா எம்ஜிஆர் படமா வச்சிருப்பான். அந்த நல்ல ஊர், அந்த ஊரு திருச்செந்தூர் பக்கம் ஃபுல்லா எம்ஜிஆர் படம் தான், செவரே கிடையாது. இவர் தான் திறக்கணும்னு இருபது வருஷம் அந்த வீட்டை வச்சிருந்தோம். வந்து திறந்தார். கல்யாணம் அவர் வந்தப்பறம் தான் பண்ணிக்கிட்டாங்க. அவர்லாம் நீங்க வந்து கடவுள் மனுஷ ரூப நேர்மா வடமொழியில கடவுள் நேரம் வந்துட்ட வரமாட்டான், மனுஷனா வருவான். அப்படி வந்தவர் ராமச்சந்திரன் தான். அது ஒண்ணு சிவாஜி சொல்றாரு, காலையில நான் குளிச்சுட்டு போற வர அவர் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டா கூட அவங்க அம்மா ராமச்சந்திரா தம்பி வரட்டும்டா கணேசன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க, நான் அங்கதான் சாப்பிட்டு வளர்ந்தேங்க சிவாஜி எழுதுறாரு அவரே. சிவாஜி வீட்டில் ஒரு பிரச்சனை ஏற்படும் போது ரொம்ப எளிதா தீர்த்து விட்டாரு. சிவாஜிக்கு ஆசியா ஆப்பிரிக்கா விருது கிடைக்கி அமெரிக்காலேருந்து வராரு சிவாஜி. பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்தார். அதெல்லாம் மனசு வேணும். அவரே அந்த ஓப்பன் கார்ல சிவாஜி கூட உட்கார்ந்துட்டு சிவாஜி கும்பிட்டுட்டே வர்றார். ஒரே கைதட்டு கூட்டம் கேட்டான். நான் விளையாட்டா கைதட்ட பூரா எம்ஜிஆருக்கு சிவாஜி நின்று வந்துட்டு இருந்தாரு. அதான் உண்மைதான், உண்மைதானே. அந்த ஆளை தான் பார்த்தா கைதட்டுவான், சந்தோஷப்படுவான். இவன் சிறந்த நடிகன் தானே. இன்னொன்னு பாருங்க, வெளிநாட்டு பிரதிநிதிகள் வந்ததுக்கு ஒரு சினிமா போட்டு காட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மந்திரிகள் ஆரம் இருப்பெல்லாம் உட்காந்துருக்காங்க, படம் போட்டிருக்காங்க. தில்லானா மோகனாம்பாள் ஆரம் இருப்பம் கோவப்பட்டிருக்காரு, தலைவர் நம்ம படம் பண்ணலாம், நம்ம நாட்டு கலைகள் ரெண்டும் அவன் தெரிஞ்சுக்கணும், இந்த படம் பார்த்தா தான் தெரியும்டா, சும்மா உட்காரு. எவ்வளவு பெரிய மனுஷன் அது. தான் படத்தை போடல இல்ல. இதுதான் நாதஸ்வரம் தெரியும், நடனம் தெரியும், கதை இருக்கு, தம்பி நல்லா நடிச்சிருக்கான். அது சிவாஜிக்கு தெரிஞ்சு சிவாஜி அழுதாராம். அண்ணன் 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 பாரு சிவாஜி, உண்மையில அண்ணன் தான். எம் ஆர் ராதா சுட்டுட்டாருன்னா அவர்டையும் பிரியமா தான் இருந்தார். கிடையாது என்னென்ன பாரு, அவர் எம் ஆர் ராதா ராமச்சந்திரா அப்படிம்பாரு. என்னன்னே இவர் சுட்டாரா வச்சால நமக்கு சீனியர், நம்மளை வளர்த்தவர். என்னண்ணே ரெண்டு கட்சியும் சேருடா, கிழடு வேற போயிட்டுது பெரியார் போன அன்னைக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்துருங்க அப்படின்னு. உயர்ந்த அது- அது இந்திய வரலாற்றுல, அது தமிழ்நாட்டின் வரலாற்றுல எம்ஜிஆர் வந்து சகாப்தம். சகாப்தம் மட்டுமல்ல, மறைந்தும் உயிர் வாழ்வார்கள்னு சொல்லுகிற பட்டியல்ல எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் காமராஜுக்கு அடுத்த இடத்துல அவர் தான் இருக்கார். வேற யாரும் கிடையாது. காமராஜ் இருக்கார், அவரும். நான் எந்த பேச்சிலையும் அவரை பேசாம இருந்தேன். நன்றி, வணக்கம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.